டேய் இருடா இருடா, எதுக்குடா? சுனில் வந்திருக்கான்டா, கூட யாரையும் கூட்டு வந்திருக்கான். யாரு? டேய் யாருடா இது? இப்போ வரா எப்போ வரானே?
அண்ணனு தெரிஞ்ச சொல்லாமல் வந்தால் ஏசம்டா. அதான் மைன்ட்ட கேட்க சொன்ன நேரத்தே மைனி நேற்று கேட்கல. காலைல கேட்கனாவலாம் இப்போ தான் நான் ஃபோன் அடிச்சான்னு நினைக்கேன். அதான் கேட்டுட்டு வரேன், லேட் ஆகிட்டு.
சரி இது யாருடா?
எருமை இது யாருன்னு தெரில. மச்சான்டா, பிரிய மாப்பிள்ளை எருமை.
பிரியா மாப்பிள்ளையா? அன்னைக்கு வேற மாதிரி இருந்தது மாதிரி இருக்குடா.
அதுக்கெல்லாம் மறந்துட்டே எருமை. ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது.
சரி அவன் தானே கூட்டு வந்திருக்க, உங்கள் அண்ணன் சத்தம் போடலையா?
மச்சான் எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்கல. காலேஜ் போயிருந்தோம்ல நானும் அண்ணன் எல்லோரும் வேறு ஊருக்கு போயிட்டாவல்ல. அதான் நேற்று சாயந்தரம் வந்தோடனே சொன்னாவலாம், அதான் இன்னைக்கு லீவில் கிரிக்கெட் விளையாட போவோன்னு சொன்னேன். அதான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணன் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டான்.
ஹாய்ண்ணா.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. பிரியா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா பிரியா, வீட்டில் இருக்கான்.
தோரண இவனையே வந்தால் திட்டுவோம், உங்கள் அண்ணன் திட்டுவான்னு சொல்லுவா. உங்களை விட்டுட்டா?
இல்லை பிரியா அண்ணன்ட்ட கேட்டுட்டு தான் வந்தோம், போக சொல்லிட்டாங்க.
அதான் எப்படி விட்டாங்கன்னு தெரியலையே.
அது தெரியலையே. இது மச்சானுக்கு போர் அடிக்குன்னு சொன்னேன்னா அதான் அண்ணன் சரின்னு சொல்லிட்டோம்.
சரி சரி, தங்கச்சி மாப்பிள்ளை எது கேட்டாலும் சரின்னு சொல்லிடுவாங்க. என்ன உன்னையே தான்டா விட மாட்டாங்க.
எனக்கு இனிமேல் டென்ஷனே வேண்டாம். எங்கள் மைனி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
இவ்வளோ நாள் உங்கள் அம்மா, இப்போ உங்கள் மைனியாடா?
முந்தி அம்மா எனக்காக சப்போர்ட் பண்ணால் பேச மாட்டேன், அண்ணே அம்மாட்ட எதுவும் சொல்ல மாட்டான். இப்போ மைனி ஏஜினாலும் அண்ணே சரின்னு தான் சொல்லுவான், வேண்டான்னு சொல்ல மாட்டான். அதனால் மைனி சொல்ல சொல்லிடுவேன்.
சரிதான்டா. இன்னும் உங்களுக்கு விளையாட தெரியுமில்ல? இதுக்கு முன்னாடி விளையாண்டுருக்கீங்களா?
விளாடுவேன், அதெல்லாம் விளாண்டுருக்கேன். எங்கள் ஊரில் நாங்கள் விளாடுவோம்.
சரிண்ணா அப்போ வாங்க, பேட் பண்ணுறீங்களா?
அப்படிலாம் உடனேலாம் ஒன்றும் இல்லை, எப்படி பண்ணணுமோ அப்படியே விளையாடுங்க நீங்கள். நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை நான் பண்ணுங்க நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
வாங்க மச்சான் போய் பேட் பிடிங்க. ஒரு மாதிரி இருக்குடா, உடனே வா. யாராச்சும் பிடிக்க சொல்ல, அதுக்கப்புறம் நான் பிடிக்கேன். அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. வாங்க நீங்கள் பிடிங்க, ஃபஸ்ட்டு பிடிங்க. வாங்க மச்சான். சரிடா வாரேன். என்னாச்சு மச்சான்? ஒன்றும் இல்லை, ஃபோன் அடிக்கணும் வந்தேன்.
டேய் என்னடா ஆச்சு இந்த அண்ணனுக்கு?
ஒன்றும் இல்லைடா, ஃபோன் வந்துச்சு மச்சான், பேச வந்துருக்கும்.
சரிடா சரி
இருடா பேசிட்டு வரோம்.
சரிடா பேசிட்டு வாங்க.
மச்சான் யார்? உங்கள் அக்கா தான். அவ எதுக்கு ஃபோன் பண்ணுதா? அவள் தான்டா பண்ணணும், வேற யார் பண்ணுவா? இல்லை மச்சான் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கோம், வேற ஏன் ஃபோன் அடிக்கன்னு கேட்க. வீட்டில் தானே இருக்கா, வெளியே எங்கேயும் போனால் சரி கூப்பிட போகலாம், ஃபோன் அடிக்கலாம். தெரியலையா என்னன்னு கேட்போம். ஹலோ சொல்லு பிரியா.
எங்கே இருக்கீங்க?
ஏன் என்னாச்சு? ஏக்குக்க
சொல்லுங்கள், எங்கே இருக்கீங்க?
விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தோம். விளாண்டுட்டு தான் இருக்கோம். என்ன விளையாடுற இடத்துல தான் இருக்கோம்.
போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணுறீங்க? விளையாட முடியலையா?
இதை கேட்க தான் கேட்டியா எங்கே இருக்கீங்கன்ட்டு? விளையாட முடிஞ்சால் வருவோம்ல, அப்புறம் என்ன?
சுனில் கூட சேர்ந்தாலும் நீங்களும் அங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அவன் தான் விளையாட போனால் சோறு வேண்டாம் எதுவும் வேண்டாம், நைட்டு தான் வருவான்.
சுனில உங்கள் அக்கா நல்லா பெருமையாக பேசுதால ஒன்று. என்னை பற்றி என்ன சொல்லுதா?
சுனில் கூட சேர்ந்தானே அங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியலா? அவன் தான் எதுவும் சோறு கீறு எதுவுமே வேண்டான்ட்டு அங்கேயே உட்காந்துருப்பான். நைட்டு தான் வருவான். விளாண்டு முடிஞ்சிட்டு நீங்களும் அங்கேயே இருக்க போறியேன்னு கேட்க. வீட்டுக்கு வந்தால் அவள் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்க மச்சான், பிறகு வரேன்னு.
உங்கள்கிட்ட தான் கேட்கேன், பதில் சொல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விளாண்டுட்டு வரேன் பிரியா, ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா வேறு அங்கே விட மாட்டாங்க. பிறகு
அதுக்காக சாயந்தரம் வரைக்கும் அவங்க கூட விளாட போறீங்களா?
கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரமே.
சாப்பிட வாங்க, சாப்பிடாம விளையாட போகிறீங்க. சாப்பிட வாங்க, டைம் என்னாச்சு? அண்ணன் திட்டுவான், வந்து சாப்பிட்டு விளையாட போங்க.
அக்கா திட்டுறாடா, வீட்டுக்கு கூப்பிடுதான். என்னவா இப்போ அவளுக்கு? வீட்டில் அவள் இருக்கல, மைனி இருக்கவள, அப்புறம் என்ன சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுதா? சாப்பிட்டுட்டு போங்கங்க. பிரியா ஒரு நிமிஷம் லைனில் இரு பிரியா. எங்கள் அண்ணன் காலைல ஃபோன் பண்ணிச்சான், விளையாட போகிறீங்களாம்லாம், பார்த்து விளையாடணும், அடிக்கடி பட்டுறாம கவனமாக விளையாண்டுட்டு சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லி சொல்லிச்சா. அப்போ பிரியா என்ன பண்ணுதா அப்படின்னு கேட்டுச்சா. எல்லாம் வாங்க தரலாம், எப்படி சாப்பாடு எல்லாம் அப்படின்னு கேட்டு கேட்டுச்சு. நான் இவட்ட கேட்டேன் என்ன சொல்லணும் அப்படின்னு. இவன் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னாலா, நான் தரமாட்டக்கா, நேற்று காஃபி கூட தரல. சுனில் காலேஜிட்டு வந்த பிறகு தான் நந்தினிட்ட கேட்டான், நந்தினி எனக்கும் போட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அண்ணன் வசமாக வாங்கியிருப்பானே. ஆமாடா போனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரைடு கொடுத்தாங்க. உனக்கு என்ன செஞ்சு கொடுக்க முடியாதா நந்தினி? நான் கிச்சனுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். சரி அக்கா அம்மாவும் இல்லை போட்டு கொடுத்தா அதை எடுத்து கொடுக்க உனக்கு ஒரு ஆளா? அதை கேட்டு உனக்கு போட்டு கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு ரைடு விட்டாங்களா. அதனால அவங்க அக்கா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. அதுக்கு தான் இப்போ சாப்பிட வாங்க, அண்ணன் கேட்டோம்னா அப்புறம் இனி ஏசுவான் அப்படின்னு. இவ நல்லா அண்ணன் செல்லம் கொடுத்தாலும் ரொம்ப ஆடினால இப்போ கொடுக்கணும், நல்லா கொடுக்கட்டும். அண்ணன் வேலையும் செய்ய மாட்டான் மச்சான், ரூம்குள்ளே இருந்துக்கிட்டு இருப்பா. மைனி பாவம் அங்கே வேலை செய்தவள என்னமோ தெரியல, இங்கே வந்து ஒரே வேலை தான் செஞ்சுட்டு இருப்பாவ. அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாவ எடுத்து கொண்டு கொடுக்குற வரைக்கும். ஏய் பாவம்டா, ஏன் பொண்டாட்டிடாவா ஏன்ட்டே குறை சொல்லுத? அவங்க பொண்டாட்டிக்கெலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க, என்ன ஒழுங்காக இருந்தால் ஏன் சொல்ல போகிறோம். சரிதான்டா, என்ன செய்ய, நீங்கள் செல்லம் கொடுத்து அவளை வேலை செய்ய விடாமல் பார்த்துட்டீங்க மச்சான். இனிமேல் உங்கள் வீட்டுக்கு போனால் நல்ல வேலை வாங்க மச்சான், அப்போ தான் அவளுக்கு தெரியும் மைனியோட அருமை. அண்ணன் மைனி அந்த விஷயத்தில் திட்ட தான் செய்வான். அதெல்லாம் செய்யலையே அவ்வளோதான், செல்லம் கொடுக்கவே மாட்டான். மைனியை மட்டும் நல்லா திட்டிடும். உனக்கு வேணும் மைனிட்ட எதுவும் அப்படின்னா மைனி கொடுத்தே ஆகணும், இல்லை எங்கே இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா ரொம்ப கோபம். அப்படியா? ரெண்டு மூணு நாள் காப்பிக்கே மைனியை படாத படுபடுத்திட்டான். பிரியா உங்க கூட வந்தால அன்னைக்கு காலையில் ரெண்டு பேரும் அண்ணன் ரெண்டு பேரும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்கல்ல. அக்காட்ட காப்பி கேட்டிருக்காங்க, அக்கா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா. மைனி எழுப்பி காப்பி போட்டு வர சொன்னாங்களா, மைனி அண்ணன்கிட்ட விளாண்டுருக்காங்க. அதுக்கு என்ன கோவம் தெரியுமா அவனுக்கு? இப்போவும் மாமா வீட்டில் போய் இருந்தவெல்லாம் வரல. காலையில் ஃபோன் அடித்து ரைடு விட்டான், மரியாதை இப்போ காப்பி கொண்டு வந்துடும் அப்படின்னு. அக்கா காப்பி போட்டு கொண்டு கொடுத்தான், ஆனால் குடிக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் மைனியை மாமா வீட்டிலேருந்து காப்பி போட்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்தளவுக்கு கோவப்படுவாங்களா? ஆமாம், அண்ணன் மைனி விஷயத்தில் மட்டும் ரொம்ப கோவப்படுவான். அவனுக்கு அவங்கக்கிட்ட இருந்து தான் வேணும்னு எதிர்பார்த்தானா அவங்க மட்டும் தான் கொடுக்கணும். இப்போ தானடா இப்படி வச்சுருக்காங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. அந்த மைனி அண்ணன் இங்கே இருக்கும்போது முந்தியுமே அப்படி தான். அண்ணனுக்கு எது கேட்டாலும் அண்ணனுக்கு டாண்டான்னு கொண்டு கொடுத்துருவாங்க, கேட்கறதுக்கு முன்னாடியே கொண்டு கொடுத்துருவாங்க. ரூம்குள்ளெல்லாம் போக மாட்டாங்க, அண்ணன் ரூம்குள்ளே வெளியே நின்றுட்டே கரெக்டாக கேட்டுருவாங்க, கேட்டு கொடுத்துருவாங்க. பரவாயில்ல, என்ன நந்தினி கிரேட் தான். ஒருவோட நந்தினி எப்படி பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ என்னமோ. இங்கே அண்ணன் சாப்பிட வந்துட்டான்னா அம்மா யாரும் இருக்காங்களோ இல்லையோ, மைனி க்ளீனாக வச்சு கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் மைனி அந்த இடத்த விட்டே நவுலுவாங்க. ஏன்னா அண்ணன் வேறு கோவப்படுவான். யாருமே இல்லைன்னா அவன் வச்சு சாப்பிடுவான், அதை எதிர்பார்க்க மாட்டான். இருந்தாலும் மைனி விஷயத்தில் எதுக்கு இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரில. உங்கள் அக்கா அப்படி தருவாளாடா எனக்கு? அது கஷ்டம்தான். எல்லோரும் எங்கள் மைனியமே இருப்பாங்களா? எனக்கெல்லாம் எங்கள் மைனி இருந்தாலும் ரொம்ப ஜாலி தான். எது கேட்டாலும் ரூமுக்கே வந்துடும். பரவாயில்லடா, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. நீங்கள் ஏன் மச்சான் மாட்டினீங்க அவட்ட போய்? தெரியாமலாம் மாட்டிட்டேன் போல. அண்ணன் மாதிரி நீங்களும் வைங்க மச்சான் நல்லா, அப்போனா தான் வச்சாரி வருவா. வேலையில் போட்டு பெண்டு நிமித்துருங்க. நான் வேற உங்கள் வீட்டில் இருக்க மாதிரி இங்கே இருந்துக்கலாம், அம்மா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்கேன்டா. நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எதுக்கு மச்சான் கேட்டுட்டு சொல்லியிருக்கலாம்ல மச்சான், அவசரப்பட்டு சொல்லுதீங்களே. சரி சொன்னதை வாபஸ் வாங்கிருங்க மச்சான்.
நீ லைனில் இருக்க சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கேன். அங்கே சுனில்ட்ட என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
மச்சான் லைனில் இருக்கா, கவனிக்கல பத்திலா? நல்ல வேலை என்ன பேசணும்ல கேட்டிருப்பாளோ தெரியலையேடா. சரி விடுங்க மச்சான், அவள் தான் இப்போ என்கிட்ட பேச மாட்டாளா, அந்த எதுவும் கேட்க மாட்டா, விடுங்க.
என்ன சாப்பிட வாங்க.
என்னடா சாப்பிட கூப்பிடுதெல்லாம்? இருங்க மச்சான் அவன்கிட்ட கேட்போம். டேய்.
ஆ சொல்லுடா.
சாப்பிட போலையா? சாப்பிட்டு வந்து விளையாடுமா?
ஏன்டா என்னாச்சு, சாப்பிட போறீங்களா?
டைம் என்னடா, வீட்டிலேருந்து ஃபோன் வந்துட்டு. ஆமாம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. மச்சானை வேறு கூப்பிட்டு வந்திருக்கோம்ல, ஃபோன் அடிச்சிட்டாவ. நானாலும் சரின்னு சொல்லலாம். மச்சானை கூப்பிட்டுதான் விடா. சாப்பிட்டுட்டு வரேன்டா, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம்.
சரிடா, அப்போ எப்போ வருவே? ரிட்டர்ன் அந்த நேரம் கூப்பிட்டு வரியா?
மச்சான் நீங்கள் வரீங்களா? வரேன்டா, வீட்லேயே சும்மா இருக்குவா. மச்சான் வரும்டா, நானும் வரேன். சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வரோம்.
சரிடா, அப்போ கிளம்புங்க. இந்த ஒரு பால் போட்டு நாங்கள் கிளம்புறோம்.
சரி சாப்பிட்டு வரும்போது ஃபோன் அடி, நாங்கள் அதில் வரோம்.
ம் சரிடா, பண்ணுறேன்.
பிரியா
சொல்லுங்க, சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் லைனில் இருக்கீங்க ஒரு பதில் சொல்லாமல்?
சரி சரி வாரேன் வாரேன். சாப்பிட்டு ரிட்டர்ன் வரட்டா? விளாட்ட முடியல.
ரிட்டன் போகிறீங்களா? வெயிலுக்குலையா மறுபடியும்? தூங்கலையா கொஞ்ச நேரம்?
நாளைக்கு தூங்கிக்கிறேன், நாளைக்கு சுண்ணு காலேஜ் போயிடுவாங்களா. விடு பிரியா, எனக்கு ஒரு நாள் தானே.
சரி நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வாங்க.
சமையல் ஆயிட்டான்.
ரெடி ஆகிட்டு வாங்க, அக்கா சத்தம் போடுதா.
ஏன் என்னவா?
விருந்து கூட்டு வந்திருக்கு, நீ விளையாட விட்டுருக்க, கா ஏதாச்சும் அடிபடுறாம அப்படின்னு சொல்லி சத்தம் போடுதா. உங்கள் வீட்டில் யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ டென்ஷன் ஆகாத. வை வாரேன். புதுசாகவே விளையாட போகிறேன் அடிபடுறதுக்கு எதுக்கு பிரியா? வாரேன்.
சரி சரி வாங்க.
மச்சான் உஷாராக இருந்துக்காங்க சொல்லியாச்சு. இப்படியெல்லாம் அவள் பேசுனதுக்கெல்லாம் சரின்னு மண்டையாட்டாதீங்க மச்சான், அப்புறம் ரொம்ப ஆடுவாய் வா. உங்கள் அண்ணாவும் அன்னைக்கு அதான்டா சொன்னாங்க, ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க, உங்கள் கண்ட்ரோலில் வைங்கன்னு. அண்ணனே சொல்லிட்டானா? சரிதான் போங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ரொம்ப செல்லம் கொடுத்துட்டேன் பிரியாக்கு, நீங்கள் அப்படி வைக்காதீங்க. சந்திரி நான் முந்தி எப்படி வச்சேன், அவள் கரெக்டாக இருந்தா. ஆனால் இப்போ பாருங்க அவள் ரொம்ப ஆடுதா செல்லம் கொடுத்த உடனே, ஒன்றும் சொல்ல மாட்டேக்குன்னு, அதனால் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சரி கவனமாக இருங்க. சரி வாங்க மச்சான் போவோம். ஆமாம் இதுக்கு மேலே நின்னா அவள் மறுபடியும் ஃபோன் போட்டு திட்டுவா. இடையில என்னன்னே தெரிலடா, திட்டுறா ரொம்ப. வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டானா, என்ன சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவான். இப்போ பார்க்க வரலன்னு அன்றைக்கி என்ன திட்டு, அதுலேருந்து இப்போ எதுக்கு தான் திட்ட ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் பார்க்க வந்தீங்களா திட்டினோடனே? ஆமாம் திட்டினு தான் பார்க்க வந்தேன், ஒரு வருஷம் ஆயிட்டுல.
ரொம்ப திட்டினான்னு தான் அதில் வந்தேன்.
எப்போ வருவீங்க காலேஜ் போய்ட்டு டானு வீட்டுக்கு வந்துடுவாள டைமுக்கு?
காலேஜ் விட்டு வெளியே வருவாங்கல்ல பஸ் ஸ்டாண்டில், அப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த போயிடுவேன். அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் நீ போய் கூப்பிட்டு போனல, லேட்டாக வர சொன்னல உன்னை, அன்றைக்கி நான் அந்த வெளியே கூப்பிட்டு போனேன். ரொம்ப திட்டினால அந்தால கார்டன் கூப்பிட்டு போயிட்டு அந்தால அனுப்பிவிட்டேன்.
அன்றைக்கி ஏதோ கிளாஸ் இருக்குன்னா லேட்டாக வரந்தானே சொன்னால் என்னை கூப்பிடவான்னு. நல்ல வேலை பார்த்துருக்கா என் அம்மத்து வேலை.
அதெல்லாம் அவங்க அண்ணனுக்கு தெரியும். அப்படி மறு டைம் இப்போ லீவ் விட்டோன்னே வந்தேன்னா பார்க்குற காலேஜுக்கு, அப்போந்தான் உங்கள் அண்ணன் கூப்பிட வந்தாங்கல்லாம் பார்த்துட்டாங்க.
ஆச்சு அண்ணன்ட்டே மாட்டிட்டீங்களா? அண்ணன் ஒன்றும் சொல்லையா?
அண்ணன் ஒன்றுமே சொல்லல, காரில் டோரை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் போய் பேசுகிறேன்னு சொன்னேன், இவன் பேச விட மாட்டேன்ட்டான் அவங்க அக்கா. அந்த ஆள் தான் பிறகு என்ன வர்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டினாங்களா, அந்த ஆள் ரெண்டு பேரும் இங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. வா போவோம், உங்கள் அக்கா ஏசுவா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
நீங்களும் பயப்படுத்தே போலையே. எங்கள் பாலனும் பவி மைனிக்கு பயப்படுவான். எங்கள் பெரிய நம்ம மட்டும் தான் கரெக்டாக இருப்பான். சரி வாங்க.
என்னக்கா நந்தினியும் போன் அடிக்கா, பிரியாவும் போன் அடிக்கா, போர் அடிக்கலாக்கா? ஆமாம், எவ்வளோ நேரம் தான் டிவியே பார்த்துட்டு இருக்கேன். என்ன பவி இவளுக்கு பேசினாச்சும் போர் அடிக்கும். நந்தினி என்ன செய்தா? மச்சான் தான் இல்லையே, ஒரு மச்சாட்ட பேசிட்டு இருக்காளா? இருக்குங்க அந்த பைத்தியம் பேசணும்னு பேசும். மச்சான் நந்தினி நல்லா பேசலாக்கா, மூணு மாதம் நல்லா பேசணும்னு சொன்னான்ல வேலை பார்க்கும்போது. ஆனால் இந்த எருமை ஒரு நாள் கூட பேசவே மாட்டாங்க்கா. வீட்டுக்கு வந்தால் மட்டும் தான் பேசுவான். அது எங்கள் வீட்டில் வேணா யோசிச்சு பேசணும்ல பார்த்து. ஆனால் அவன் கேட்டால் நான் வேலையில் இருக்க வீட்டுக்கு வந்து பண்ணுறேன்றாங்க்கா. சரி அப்போ பேசாமலே இருந்தாங்களா, அதனால இந்த மூணு மாதம் பேசியிருப்பாங்க. பிரியா கூட ஃபோனே அடிக்கல பாரு. அவளுக்கு தான் இப்போ பேச அன்னைக்கு அண்ணன் இருக்க, அப்புறம் என்ன அவளுக்கு அவளா? நம்ம தாக்கா ரெண்டு பேரும் இங்கே இருந்துக்கிட்டு புலம்பிட்டு இருக்கோம். அங்கேயே பேசாமல் இருந்திருக்கலாம். என்ன பவி நந்தினி இருக்கான், அத்தை, அக்கா, மகேஷ், சுனில் எல்லாம் தான் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கு. நான் இங்கே நம்ம ரெண்டு பேரும் ஒத்தியில இருந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் இருந்திருக்கலாம்லக்கா, உங்களுக்கு தான் நல்ல சான்ஸ் இருக்குல்ல, இருந்திருக்கலாம்ல. நான் தான் இருக்கேன்னு சொன்னாலும் விட மாட்டான், இழுத்து வந்துடுவான். மஜால சொன்னேன் நான் இங்கே இருக்கேன்னு, விட மாட்டேன்ட்டாங்களா. போன டைம் அப்படி தானே இருக்கேங்கன்னு சொன்னதுக்கு இழுத்துட்டு வந்துக்கலாம். அதனால் இப்போவுமே இழுத்துட்டு வந்துட்டு யாராவது தான் கொண்டு விட தான் சொல்லியிருக்கேன். ஆமாக்கா, உங்களுக்கு வழக்க பார்த்தாலும் நீங்கள் ஊருக்கு தானே போகணும் டெலிவரிக்கு. நீங்கள் பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம். அங்கே போனால் எங்கள் வீட்டுக்கெல்லாம் போகணும், போர் அடிக்கும் பவி. பெரிய மச்சான் வழக்கா போட்டாலும் உங்களை இங்கே தான் வைப்பேன்னு சொல்லிச்சுல. மச்சான் சொல்லிச்சு, மச்சாவுக்கு விருப்பம் தான். ஆனால் ஆளுக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிலல, அத்தை என்ன சொல்கிறாங்களோ. சரி ஆயுஷ் நோடி நந்தினியா அடிக்க இப்போதான் அவளுக்கு கண்ணு தெரியுதாம்மா. பேசுங்கக்கா.
ஹலோ,
சொல்லு நந்தினி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
இனிமே தாக்கா சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த பவி எப்படி இருக்கா? அண்ணன் எப்படி இருக்கான்?
நாங்கள் சாப்பிட்டாச்சு. என்ன வேலை இங்கே? சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா உட்காந்து புலம்பிட்டு இருக்க வேலை தான்.
ஏன்க்கா அப்படி சொல்லுவிய? இந்த பவி எருமை என்ன செய்யுது?
பவியா பவின்னு உட்காந்துருக்க, பேசு பவி பேசு, ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன். அறிவு கிட்ட எருவு மாடி ஃபோன் பண்ணுற நேரமாடி அவ்வளோ பிஸியா? பவி யோசிச்சு பேசு. யாருக்குமே இப்படி தான் அன்றைக்கி பேசிட்டு அப்புறம் மச்சான் எடுத்து பேசிச்சு. மச்சான் லைனில் இருக்கான்னு கேட்டுக்க. ஆமாக்கா, இவன் வந்த வேலை பார்த்தாலும் பாப்பா. ஏ லூசு, மச்சான் லைனில் இருக்கு.
ஆமாம் லூசு, உங்கள் மச்சான் லைனில் தான் இருக்குது. என்ன
லூசு மாதிரி சொல்ல வேண்டியதானே, எப்படி சொல்ல மாட்டோம்ல.
மச்சான் லைனில் இருந்தால் சொல்ல மாட்டா, இல்லைன்னா சொல்லுவியோ? பயம் இருக்கட்டும்.
சொல்லுடி மச்சான் லைன்ல இருக்கு.
இல்லை இல்லை இப்போ பேசல மாமாட்ட, காலைல பேசிட்டேன்.
இல்லையா, நீ எப்போதும் லைன்லேயே தானே இருப்ப, மச்சான் பேசிட்டே தானே இருக்கும்.
தான் பவி, உன் மச்சானுக்கு ரொம்ப கொழுப்பாகி போச்சு, பேசவே மாட்டேங்கிட்டு. நேற்று நைட்டு கால் பண்ணவே இல்லடி. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு கால் பண்ணுறேன், தூங்கிட்டாமா. காலையில் எழுந்திரிச்சும் கால் பண்ணல. இப்போ தான் காலையில் ஃபோன் பண்ணியிருக்கு ஆஃபீஸ் போன பிறகு.
ஏன் நேற்று பேசலையா மச்சான்ட்ட?
நேற்று மத்தியானம் சாப்பிட்டீங்களான்னு ஃபோன் அடிச்சேன்னா அப்போ பாஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்களா அண்ணன் மாமா எல்லோரும். அந்நேரம் நான் கால் பண்ணேன்னு கட் பண்ணி விட்டுச்சு. திருப்பி அடித்தோமெல்லாம் கோபத்தில் கட் பண்ணி விடுறத எதுக்கு அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் திருப்பி அடிக்கவே இல்லை. சரி நைட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அடிக்கும் அப்படின்னு நானும் வெயிட் பண்ணேன், அடிக்கவே இல்லை.
சரி சரி, இப்போ பேசணும்.
ஆமாம் பேசினேன், காலைல பேசினேன். சுனில் அண்ணனை கூப்பிட்டு வெளியே கிரிக்கெட் விளையாட போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இன்றைக்கி லீவு அவனுக்கு. அது மாமாவுக்கு தெரிஞ்ச சத்தம் போடும், சும்மாவே அவன் விளையாட போனாலும் திட்டும். அப்புறம் அண்ணனை வேறு கூட்டிகிட்டு போனால் சொல்லாமல் திட்டும்லாம். அதான் நேற்று கேளுங்கன்னா நேற்று ஃபோன் அடித்தேன் கேட்கல பேசலை. இன்றைக்கி காலைல ஃபோன் அடிச்சிச்சுலாம் அப்போ கேட்டேன், அண்ணன் விளையாட போயிருக்கான் சுனில் கூட.
ஆஸ்பத்திரி போகணுமா, செக்கப் போகணுமா? இந்நேரம் வரைக்கும் விளையாடுவாங்க?
இல்லை இல்லை சாயந்தரம் வந்துட்டாங்க.
சாயந்தரம் வரைக்கும் விளையாட விடுச்சா மச்சான்?
இல்லை சாப்பிட வந்தாங்க, போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் போய் விளையாண்டுட்டு வந்தாங்க. எவ்வளோ நேரம் தான் வீட்டிலே இருக்கேன், போர் அடிக்கும்ல.
பிரியா ஏமா போனே அடிக்கடி, நீனும் அடிக்கிறேன் தான் ஏசிட்டு இருந்தோம்.
மதியானம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கினேன், இப்போ தான் எழுந்திரிச்சேன். பிரியாணம் பண்ணலையா?
அவளுக்கு நம்ம பண்ண நேரமே கிடைக்காது. அண்ணன் ஊருக்கு போனால் தான் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
சரி விடு, நான் பிறகு பார்த்து பண்ண சொல்லுதேன். அக்கா உங்களுக்கு வளகாப்பாமா அப்படியா? மாமா சொல்லிச்சு.
அப்படியா மச்சான் சொல்லிச்சா அவன்கிட்ட? எனக்கு தெரியாதே, நீ தான் சொல்லுவ.
அப்படியா உங்களுக்கு தெரியாதா? அண்ணன் சொல்லலையா? அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காதோ மாமா?
தெரியல, உங்க அண்ணன் சொல்லியிருக்கேன் நான். உங்க அண்ணன் என்கிட்ட சொல்ல.
சரி சரி, அப்போ பிறகு சொல்லுவானா இருக்கும் அண்ணன்.
எப்படி வளர்க்கப்பா மச்சான் எப்படி சொல்லிச்சு அவன்கிட்ட?
காலையில் தான் மாமா பேசும்போது சொல்லிச்சு.
சரிடி. யார் பவி கதவுத்துற? மணி எத்தனைக்கா? மணி ஏழு தானே ஆகுது. அவங்க வர இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கலாம். அதானாக்கா அப்போ இப்போ யார் வரா? சரி திறந்து பாரு.
என்னாச்சு லூசு, எய் திரு திரு முடிக்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் வேற ஒன் ஹவர் இருக்குல்ல, அதான் இப்போ வந்துட்டீங்களேன்னு யோசிக்க, நீங்களும் யோசிக்கல.
நாங்கள் சீக்கிரம் வந்தாச்சு.
சரி மச்சான் வாங்க.
என்னாச்சு, பிஸியாக இருக்கீங்களா என்ன ரெண்டு பேரும்? அப்படி தான் போல டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா? திரு திரு முழிக்க.
சும்மா இருடா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் மச்சான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். வாங்க காஃபி போடவா?
சாப்பாடு இன்னும் பண்ணலையா?
இதெல்லாம் பண்ணியாச்சு, இப்போ தான் பண்ணி முடித்தோம்.
பிறவு என்ன, இப்போ எது காப்பி வேண்டாம்.
மச்சான் உங்களுக்கு வேணுமா மச்சான்?
வேண்டாம்மா, சாப்பிட வேண்டியது தானே. ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம். சமயங்க.
அக்கா என்னதான் இருக்காங்க சோபால.
சரி சரி இருக்கட்டும், நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், இருங்க. நான் பேக் எடுத்துகிட்டு போகணும்.
ரூமுக்கு தானடா போகிறேன், கொண்டு போய் வைக்க வேண்டியதானே. போ.
ஓ, இங்கே இருந்துட்டு இந்த பேக்கை நீங்கள் வாங்கிட்டு வர மாட்டீங்க ரூமுக்கு?
தண்ணி எடுத்துட்டு வரேன்டா போ.
கொஞ்சம் இடம் கொடுத்தா அதில் போதுமே.
சரி வா.
என்னாச்சு, ஏக்கு மச்சான் சத்தம் போட்டுச்சு? ரூமுக்கு தாங்க போகிறான். பேக் தூக்கிட்டு போய் அங்கே வச்சானே. நான் ஒரு ஆள் கொண்டு போகணுமா பின்னாடி? இவங்களேங்க ரூமுக்கு போயிட்டாங்களோ? இருக்கட்டும், நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு மச்சான். பெரிய மச்சானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம். சரி காஃபி வேணுமான்னு கேட்டியா? போடுமா? சாப்பிடணும்ல, இனிமேல் காஃபி எதுக்குன்னு கேட்டாங்க. பாலை மட்டும் காய்ச்சி வைப்போம்க்கா, தரவு கொடுப்போம் சாப்பிட்டு. அப்போ இருக்கட்டும், சாப்பிட்ட பிறகு காய்ச்சிக்கிடுவோம். காய்ச்சி அந்த கொடுப்போம்.
என்னக்கா பேசிகிட்டு இருக்கிய? நான் ஒருத்தர் லைனில் இருக்கேன்னு தெரியுதா இல்லையா? ஃபோன் பண்ணலன்னா மட்டும் இந்த பவி எருமைக்கு கோவம் வருது.
சாரி நீ சொல்லு, சாப்பிட்டியா?
இனிமேதாக்கா சாப்பிடணும்.
என்னாச்சு மேடம்?
சும்மா தாங்க, சும்மா இருங்க.
என்ன பண்ணுதுன்னு கேட்கேன். முடியலையா உடம்புக்கு?
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
முடியலைன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்.
நல்லா தாங்க இருக்கேன். இப்போ தான் தெரியுது மச்சான் ஹாஸ்பிட்டல் கூட நந்தினி ஏன் போக மாட்டேக்கானு.
என்ன தெரிஞ்சது?
சும்மா சாஞ்சிடக்கூடாது. உடனே என்ன செய்யுது, உடம்பு முடியலையா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறேன் இப்படி தானே சொல்லுவீங்க.
இல்லை, நீ இப்படி இருக்கல்ல, திடீர்னு சாய்ந்த அப்புறம் எதுவும் செய்தா இருந்தாலும் கேட்க தோணும். வச்சுட்டே இருக்க முடியுமா? கேட்கணுமா?
முடியலைன்னா நானே சொல்லு, பேசாமல் இருங்க.
சொன்னால் தான் நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே, தைரியமாக இருப்போமே. சொல்லுங்கன்னா சொல்லுதான், நான் ஒருத்தராடு சொல்லுதியெல்லாம் முடியலன்னா நாங்களே தான் கேட்க வேண்டியது இருக்குது.
சரி விடுங்க, சொல்லுதான்.
சொன்னால் சரிதான். என்னாச்சுடா, என்னாச்சு? சமைக்க முடியலையா? அதைத்தான் நான் குழந்தைகிட்ட கேட்டுட்ருக்கேன். ஏய் சாஞ்சிருக்கேன், என்ன செய்து உடம்பு முடியலையா ஹாஸ்பிட்டல் வான்னு. அதுக்கு தான் அவள் திட்டிகிட்டு இருக்கான், ஒன்றுமே செய்யலை, சும்மா செய்யக்கூடாதான்னு. சரி சரி.
ஏ பவி லூஸு. சௌமியாக்கா என்னக்கா அங்கே பேசிகிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்? நான் லைனில் இருக்க தெரியுதா தெரிலையா? நான் ஃபோன் பண்ண மாட்டேன். ஃபோன் பண்ணால் என்கிட்ட பேசாமல் நீங்கள் அங்கே என்ன தான் பேசிகிட்டு இருக்கீங்களோ.
ஐயோ சாரி நந்தினி, உங்கள் அண்ணன் எல்லாரும் வந்துட்டாங்க. அத்தா அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தேன். சரி சரி சொல்லு.
என்னாச்சு நந்தினி லைன்ல இருக்கா? அப்படிதான் போலடா. ஏ என்ன நந்தினிட்ட பேசிகிட்டு இருக்கியா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் சும்மாவே வேலையை முடிச்சுட்டு உட்காந்துருந்தோமா. இந்த பிரியாவும் பண்ணல நந்தினியும் பண்ணலான்னு திட்டிகிட்டே இருந்தோம். நேரம் நந்தினி கால் பண்ணா பேசிட்டு இருந்தோமா. இடையில நீங்கள் வந்துட்டீங்க. அந்த ஆளை அப்படியே அவள் லைன்லேயே வச்சாச்சு அவளை. அதான் ஃபஸ்ட்டும் கூப்பிட்டாளா, சரி சரின்னு இப்பவும் லைன்லேயே இருக்கா. நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்களா, பதில் சொல்லிட்டே இருக்கேன். அதான் இப்போ திட்டிகிட்டு இருக்கேன்.
நந்தினியா பேசுகிறா? லைன்லேயே இருக்கா?
ஆமாம் மச்சான், அவட தான் பேசிட்டு இருந்தேன், லைனில் தான் இருக்கான்.
அண்ணன் எல்லோரும் வந்துட்டாவளா? மாமா வந்துட்டான்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க, மூணு பேர் வந்துட்டாங்க. அப்போ காலிங் பில் அடிச்சுக்கலாம், இவங்க மூணு தான் வந்திருக்காங்க, சீக்கிரம் வந்திருக்காங்க. அதான் அவங்ககிட்ட பேசினேன். தான் சாரி நந்தினி சொல்லு.
நந்தினி
என்ன எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இப்போ தான் வந்து உட்காந்துருக்கோம். எப்படி இருக்க? சாப்பிட்டியா? மாத்திரெல்லாம் போட்டியா? வேணாம், ஸ்பீக்கரில் போடு.
என்ன நீங்கள் மாமா கூட சேர்ந்துட்டு நீங்களும் மாத்திரை மாத்திரைன்னு சொல்லாதீங்க. இனிமேல் தான் சாப்பிடணும். அக்காவை கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ என்னையும் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
கண்டிப்பாக கேட்கணும்ல. இவனும் சாப்பிட மாட்டேன்ட்டு இப்போ இங்கே வந்த பிறகு தானே ஒழுங்கா சாப்பிடுதான். அப்புறம் நீ நீ அப்போமே உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை திங்கணும்னு பயந்து தூங்க போகிறேன் நல்லா. மாமா வந்தால் மாத்திரை திங்க சொல்லுன்னு. அப்புறம் இப்போ இப்போமா அதுக்கு பயந்து தானே நீ ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன் அவன் கூட்டத்துக்கு.
மாத்திரையாக ஞாபகப்படுத்தாதீங்கண்ணா, சும்மா இருங்கண்ணா. எவ்வளோ மாத்திரை தெரியுமா? அது ரெண்டு மாத்திரை தான். இது ரொம்ப சாப்பிட வேண்டியது இருக்கும். மூணு நேரம் சாப்பிட வேண்டியது இருக்குண்ணா.
டேய் கொஞ்சம் டவுட்டு தான்டா. காலையில் அந்த டவுட்டு வந்துட்டு இரு வச்சுக்கிடாத அவளை போய். ஏக்குடா மாத்திரைன்னா இந்த பையன் அப்படிதாவே கசக்கு போல அவையே தான் கண்டுபிடிச்சிருக்காவ புதுசாக. எல்லாமே இனிப்புலேயே சாப்பிட்டு பழகிட்டாவல்ல, அதனால் மாத்திரை மட்டும் தான் கசக்குது. சரி சாப்பிடணும்ல, சாப்பிடுமா.
சரி நான் சாப்பிடுதேன்.
உடனே குரல் உள்ளே போயிடும். நந்தினி எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
நாங்கள் இனிமேல் தான் சாப்பிடணும். நீ நேரமாக சாப்பிட வேண்டியதானம்மா? சாப்பிட்டு மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
இல்லை நான் பசிக்கலை. அண்ணன் பிரியா எல்லோரும் கூட சேர்ந்து சாப்பிடுதேன்.
எப்படி பசிக்கும்? இல்லை கேட்கேன், ஒழுங்கா மாத்திரை தின்னா தானே பசிக்கும்.
ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேருந்து பேசுதிய?
ஹாலில் தான் இருக்கும். ஏம்மா
சரி அக்காவும் பவி இருந்தாங்க. மாமா இங்கேயா இருக்குது, ரூமில் இருக்கான்.
கேட்குமா? கேட்க
இல்லை மாமா குரல் கேட்காதான் கேட்டேன்.
கேட்டுரும் உனக்கு, எங்கே இருந்தாலும் கேட்டுரும் உனக்கு. என் வாய்ஸ் மட்டும்
கேட்காம எப்படி சொல்லுவாங்க கேட்குதுன்னு? கேட்க போய் தான் சொல்லுதேன்.
யார்கிட்ட பேசுதோ அவங்ககிட்ட தானே பேசணும். அப்புறம் அங்கே என்ன நடக்குன்னு ஏன் காது கொடுத்து கேட்க? யார் பேசுதா என்ன பேசுதாவன்னு?
நான் தான் அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, அப்புறம் நீங்கள் ஏன் இடையில பேசுதிய? பேசாமல் இருக்க வேண்டியதானே.
பாரு வாயாடி என்ன வாய் பேசுதா பாரு. கரெக்டாக தானே கேள்வி கேட்கா? நான் தானே பேசிட்டு இருக்கேன் தங்கச்சிட்ட, நீ ஏன் இடையில பேசுத? நீ பேசின வார்த்தையை அவ கவனிக்கலன்னு நினைக்கேன், அதனால சந்தோஷப்படு. கவனிச்சிருவா, க்ளீனாக கவனிச்சிருவா என்ன பேசுதே, எங்கே பேசுத, யார்கிட்ட பேசுதுன்னு.
என்ன
சொல்லுமா.
இவங்களாம் இருக்கும்போது கால் பண்ணி பேசாதீங்கண்ணா. ஸ்பீக்கரில் போட்டிருக்கீங்களோ? அப்படி பேசாதீங்க.
ம் அப்புறம் வேற என்ன கேட்கல? தெளிவா சொல்லு, சத்தமாக சொல்லு.
உங்கள்கிட்ட யார் சொன்னா கேட்கலையா? நான் அண்ணன்ட்ட தான் சொன்னேன். அண்ணனை கேட்டால் போதும்.
பதிலுக்கு பதில் நல்லா வாங்குதல்ல, வாங்குடா. நீ பக்கத்தில் இருந்து அப்படி பேசலாம் பார்ப்போம், பேசிட்டானே பார்த்துருவோம். ஆள் பக்கத்தில் இல்லைன்னா எவ்வளோ நீளுது பாரு வாயி.
வாயெல்லாம் எனக்கு நீளலை, அப்படியே தான் இருக்குது. பார்த்த மாதிரி சொல்லக்கூடாது.
பதில் பதில் பேசிகிட்டு இருக்கியா, வந்தேன்னு வச்சுக்கோ.
வாங்க வந்துட்டு பேசுங்க.
வருவாவ, பார்த்துட்டே இரு, அங்கேயே கேட இனிமே.
நான் இருக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் தானே நான் கூட்டு வந்துடுவேன்னு சொன்னீங்க.
சரி இருந்துக்கா, நான் கூப்பிட வர மாட்டேப்பா சொல்லியாச்சு. உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் சாச்சி
நான் இப்போ உங்களை கூட வராண்டான்னு சொல்லலை, வந்துட்டு பேசுங்கன்னு தான் சொன்னேன். அப்புறம் நான் இங்கே இருக்கேன்னு தான் சொன்னேன், கூப்பிட வராண்டான்லாம் சொல்லலை.
வாச்சிடா நல்லா மொழி. காலையில் சொன்னதுக்கு இவ்வளோ தான் உட்காந்து யோசிச்சியா என்ன?
யோசிக்கலாம் செய்யலை, சும்மா வந்துச்சு. பதில் சொல்லுங்கள்.
என்ன பதில் சொல்லணும் உனக்கு?
சரி சாப்பிட்டீங்களா?
உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் என்ன சொன்னானுவே? அப்புறம் என்ன அதே கேள்வி கேட்டுட்ருக்க?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிடலன்னு பதில் சொல்ல வேண்டியதானே. அண்ணன் ரெண்டு அப்படி தானே சொன்னாங்க.
சொன்னானுவல சாப்பிடலன்னு. அப்புறம் எல்லோரும் தனித்தனியாக சாப்பிட்டுட்டு இருப்பாவ, மொத்தமாக தானே சாப்பிடுவான். சரி நீ ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு சாப்பிடாம இருக்க? ஆ நைட்டு பத்து மணி தான் சாப்பிடணும்னு இருக்குது.
இன்னும் பாசிக்கலைல்ல, நான் என்ன செய்ய? பாசிக்கும் போது தான் சாப்பிடுவேன்.
பசிக்காட்டியும் சாப்பிடணும், சாப்பிடு போ.
சாப்பிடுதேன், கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
சரி பிரியா மாப்பிள்ளை என்ன பண்ணுது? சாப்பாடு கொடுத்திடலாம். எப்போ விளாண்டுட்டு வந்தாவ?
அதுவா நீங்கள் பேசிட்டு வச்சப்பறம் போனாங்க. பிறகு வந்தாங்க, ரெண்டு மணி நேரம் விளாண்டுட்டு சாப்பிட வந்தாங்களா. சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போய் விளாண்டுட்டு அப்புறம் சாயந்தரம் வந்துட்டாங்க.
சரி சரி. அம்மா இருக்காங்களா? எங்கே இருக்க?
நான் ரூமில் தான் இருக்கேன். அத்தையை கூப்பிடவா?
சரி இருந்தாங்கன்னா கூப்பிடு, பேசணும். நேற்று நான் கால் பண்ணணும்னு நினச்சேன், கால் பண்ண முடியல. இப்போ நான் கால் பண்ணி பேசணும்னு தான் நினச்சேன். கூப்பிட்டு பேசிடுதேன்.
ம் சரி மாமா. எத்தே
நந்தினி கூப்பிட்டியா? என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம் அத்தை, மாமா பேசணும்னு சொல்லிச்சு, பேசுங்க.
தம்பியா கொடு. ஐயா தம்பி.
என்னடா அம்மாட்ட பேச போகிற? என்ன? ஆமாம், இவன் இப்படி சொல்ல மாட்டானே, என்ன விஷயம்? அப்போதான் சொன்னலாம், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அம்மாட்ட பேச போகிறேன். சரி அம்மாவை சத்தம் போடாத. சரிடா. ஏம்மா?
ஆ எப்படி இருக்காங்க எல்லாரும்? சௌமியா பையில எப்படி இருக்காங்க?
ம் பவி சாமி எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. எங்கம்மா போனிய இன்னைக்கு?
ஏம்மா இப்படி கேட்க?
நேற்று மத்தியானம் எங்கே போனிய?
நேற்று மத்தியானம் கிணத்துக்கு போனேயா. ஏன் என்ன?
நீங்கள் கிணத்து போயிட்டியா? அக்கா எங்கே போனா?
அக்கா மத்தியானம் சந்தைக்கு போகிறேன்னா போயிருப்பா, ஜாமாங்க போனேன்.
நான் என்ன சொல்லியிருக்கேன்? பிரியா வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் பாட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தமா? அது சமையல் பண்ணி கொடுக்கணும் அவருக்கு, நேரத்துக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு தோணலை எப்படி? அவன் வீட்டில் கொண்டு விட தட்டியும் நீங்கள் வீட்டில் இருக்க முடியலையா உங்களுக்கு? இல்லை கேட்க நான் தான் அவளை இருங்க ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். மாப்பிள்ளை சாரின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் என்னடானா அவியலை வீட்டில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் பாட்டு காடுகிறன்னு எழுதிய. நந்தினி கூட ஒரு ஆள் இருங்கன்னு அன்றைக்கி சத்தம் மாட்டல அக்காவை. நீங்கள் ஒழுங்காக இருக்குன்னு தானே சொன்னீங்க. ஏம்மா பெரிய மருமக தான் வேணுமா? இவ வேண்டாமா?
எதுக்கே அப்படி சொல்லுதேன்?
பின்ன சாமியாக விட்டுட்டு வந்தால் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சான்? அப்புறம் இவ்வளோ விட்டுட்டு வந்திருக்கேன், நீ விட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிட்டேன். நீ நேற்று மொவளை வளர்த்து வச்சிருக்கேன். நீங்கள் காப்பி கூட அவளுக்கு போட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் உங்கள் பாட்டு போயிட்டியா, அக்கா அங்கே பாட்டு போயிட்டா, இவ காப்பி போட்டு கொடுக்கணும். இவளுக்கு சொல்லி கொடுத்தீல எல்லாத்தையும், இப்போ அவளுக்கு சொல்லி கொடுக்காம கொடுக்கண்டாமா? இங்கேயே எப்படி இருக்கா? பிறகு அங்கே வீட்டுக்கு போனால் நல்லா கேவலப்படுத்துவா, வாங்குங்க. அவர் காப்பி தரல. சுனில் வந்து என் மைண்டை கேட்டாலும் நந்தினியும் சேர்ந்து எனக்கு போட்டு தந்தாங்க. அது அவர் விளையாட்டு தாம்மா என்கிட்ட சொன்னார். இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருக்காண்டாமா, அவளை வீட்டில் கொண்டு விடத்தட்டியும் நீங்கள் வீட்டில் இருக்க ஒரு ஆள் சொல்லியாச்சு. கிணத்துக்கெலாம் பிறகு போய்க்கலாம். நந்தினி காஃபி போட்டு கொடுக்க எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏன் வீட்டில் இல்லைங்கிறது தான் என்னுடைய கோபம். சரி விடுடா, அம்மா ஏக்கு சத்தம் போடுதேன். அது சுதா இருக்க பிறகு அவளுக்கு மண்டையில் நாலு கொட்டினதான் சரி வருவா. சொன்னாலும் அடங்க மாட்டான். போகும்போது அவளுக்கு ரெண்டு வைக்கணும்டா, அக்கான்லாம் வைக்கக்கூடாது. அடி கொடுத்தா தான் அவள் கேட்பான்னு நினைக்கேன். சரி, அக்கா தான் வெளியே ஜாமான் அங்கே போனா, அம்மா போய் அலையாண்டா வெயிலில். சாரி இவங்க ஏன் கிணத்துக்கு அலையுதாங்கன்னு தான் நான் கேட்கேன். வீட்டில் இருக்க வேண்டியதானே?
சரிம்மா பார்த்துக்கிடுதேன். சரி பிரியா பிரியா மாப்பிள்ளலாம் வீட்டில் தானே இருக்குது அப்படின்னு தான் நான் கிணத்து கெட்டி பார்க்கலான்னு போனேன். நந்தினி மட்டும் தனியாக இருந்தால் நான் எப்படி போவையா?
இல்லைன்னா அங்கே போய் சொல்லிட்டான், அத்தை வீட்டில் இருக்கவெல்லாம் அங்கே இருக்கட்டும், நீங்கள் வேணா கிணத்து வேலையை பாருங்கள்.
ஏம்மா உன் முன்னாடி நான் பார்க்க மாட்டேனா?
வீட்டுக்கு விருந்தெல்லாம் விட்டுட்டு அவங்கள காவலுக்கு வச்சுட்டு போவீலாமா? நல்லா இருக்கா?
சரியா போகல போதும், அவன் பொண்டாட்டி கூடயே இருக்கேன்.
இன்னொரு தடவை இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்தது இப்போ சொல்லிட்டு நான் உடனே வர வேண்டியது இருக்கும்.
சரி நான் வீட்டில் இருக்க, கோவப்படாத.
விடுறா, ஏக்கு அம்மாட்ட கோவப்பட்டுட்ருக்கேன்? அதான் ஆள் இருக்குல்ல, பிரியா இருக்கல்ல, அப்புறம் என்ன?
டேட்டு குறிக்க போனால நானும் அக்காவும் பிரியாள் கல்யாணத்துக்கு குறிச்சிட்டு வந்து வீட்டில் கூப்பிடுதான் நந்தினியை காணும், அம்மாவும் என்னன்னு கேட்கல, ரெண்டு பேருமே இல்லை. பிரியாணி கூட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வாராடா, என்ன சரி எங்கே எல்லாரையும் அப்படின்னு கேட்டால் அம்மா கணத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கேன்னு சொல்லிட்டு போனாங்க. நந்தினி எங்கன்னு கேட்டால் அவள் இங்கேயா இருக்கான்னு கேட்கா. யாருன்னு கேட்காடா. இப்போ இவளை என்ன செய்ய சொல்லி, இவளை நம்பி எப்படி விட அவளை? சும்மாவே ரூமுக்குள்ளேயே தான் இருப்பான். இப்போ அவரையும் கவனிக்க மாட்டா, வீட்டில் இருக்க யாரையும் கவனிக்க மாட்டான்.
ஏண்டி உன் மாமாட்ட சொல்லி எனக்கு திட்டு வாங்கி கொடுக்கறதுக்கா கூப்பிட்டேன்?
மாமா திட்டுச்சா? ஏய்க்கு நான் ஒன்றுமே சொல்ல உங்கள் பிள்ளைட்ட.
அப்புறம் ஏக வந்துட்டுனா யார் சொன்னா நான் நேற்று வீட்டில் இல்லை கிணத்து போனேன்னு? அக்கா காய்கறி வாங்க போயிட்டால.
எனக்கு தெரியாது, நான் சொல்லவே இல்லை மாமாட்ட. நான் நேற்று பேசவே இல்லையே. இருங்க நான் கேட்கேன். மாமா
என்ன சொல்லு?
எதுக்கு பார்த்தே திட்டுதிய?
வந்துடுவா உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடுவா இவா. அதுக்கு மேலே என்ன திட்டினாவ உங்கள் அத்தைய? அப்புறம் உனைய ஒத்தியில் வீட்டில் வச்சுட்டு ஐய பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போனவனா என்ன அர்த்தம்? பிரியாவும் மாப்பிள்ளையும் பிரியாவையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விருந்துக்கு வச்சுட்டு ஐய பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போனவனா என்ன அர்த்தங்க?
அது யார் சொன்னா உங்கள்கிட்ட? அக்கா இல்லை அத்தை இல்லைன்னு.
ஏக்கு அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. சொன்னது உண்மையா இல்லையா?
சாரி, அதுக்கு ஏன் போட்டு திட்டுதிய? அதான் பிரியாவும் அண்ணன்லாம் இருந்தாவெல்லாம்.
அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அரை மண்டலு விருந்து கூட்டிட்டு வெளியே போனால் என்ன அர்த்தம்? வீட்டில் இருந்த வெளிக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்கண்டாமா?
விருந்து கூப்பிட்டது நீங்கள் தானே போய் கூப்பிட்டு வந்தது. நீங்கள் தான் இருந்து என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணி வீட்டில் கொண்டு விட்டுட்டு போயிருக்கணும். அத்தை விட்டுட்டு சும்மா எங்கள் அத்தையை திட்டிகிட்டு இருக்கியே?
டே வசமான கேள்விடா உனக்கு. தும்முறு பிடிச்ச வாடா இவா. வாய் ரொம்ப நீண்டுட்டு போகுது இவளுக்கு. வந்து உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி. வாயை பெஸ்ட்டாக நீ ஏற்று ஏற்று கூட்டிகிட்டு வந்தால் நான் அங்கே உட்காந்து அடுப்பில் பண்ண சுட்டு வீடு கொடுத்துட்ருக்கணும், சாப்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கணும். ஆ நீங்களே ஏற்கிருக்கிய?
நாங்கள் தானே பண்ணிகிட்ருக்கோம். அத்தை தானே சாப்பாடெலாம் பண்ணி கொடுக்க அக்காலாம். அப்புறம் எதுக்கு நீங்கள் கத்திட்டு இருக்கிய, திட்டிகிட்டு இருக்கிய? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். வேலைக்கு தானே போனீங்க, வேலையை மட்டும் பாருங்கள், நாங்கள் பார்த்துக்குடுவோம்.
இனிமே நீ தப்பிக்க முடியாது மவனு, எல்லாம் ரிவர்ஸ் தான் இனிமே. வாங்கிக்க நல்லா. ம் நான் வேலையை பார்க்க வந்தால் வேலையை தான் பார்க்கணும். அப்புறம் என்னத்துக்கு நீ என்கிட்ட பேசுத? பேசாமல் இருக்க வேண்டியதானே, அங்கே தானே இருக்க. பொங்கி கொடுக்குற வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே.
என்ன பொங்கி கொடுக்குற வேலையை எங்கே பார்த்துட்ருக்கேன்? பொங்கி கொடுக்க சொல்லுதியா? ம் நானாக கூட பேசுனேன். நான் எங்கள் அண்ணன் தான் பேசிகிட்டு இருந்தேன், மைண்டை தான் பேசிகிட்டு இருந்தேன். உங்களை ஏன் பேசணும்? பிடிங்கி நீங்கள் தான் பேசுதிய.
பொங்கி கொடுக்குற வேலையெல்லாம் பார்க்கல. அப்புறம் யார் சொன்னா இப்போ வாய்க்கலையே? வாய் பேசு பேசு நல்லா. ஆள் இல்லைன்னு தானே அப்படி பேசுத. வந்துக்கிறதான் உனக்கு.
அதுக்கு அப்போதே பதில் சொல்லிட்டேன், வந்துட்டு பேசுங்கன்னு.
என்னடா தங்கச்சி வளர்த்து வச்சிருக்கிய? வாயை பேர் என்ன வாய் பேசுத பதிலுக்கு பதில். நாங்களாம் அப்படி வளர்த்து வச்சோம், நீ தானடா இப்போ வளர்த்துட்ருக்க. அழகாக இருந்தா என் தங்கச்சி. இப்போ செல்லை கொடுத்து கெடுத்தது யார்? நீ தானே. ஓ அப்படியா? நான் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன், அதனால தான் இப்படி வாய் பேசுதா. இரு, எவனாச்சும் என்கிட்ட தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணு, வந்தியம்மா உங்களை தொலைச்சப்படுவேன். என்னன்னு தாண்டா அந்த வாயை வச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தானு தெரியலையே இத்தனை வருஷம். வாய் வாய் எப்பா.
குழம்பு மோனே, நல்ல குழம்பு மாட்டிக்கிட்டு மூடி. ஏய் ஐயாடி, ஏய் உன்னை தானே கூப்பிட்டுருக்கேன், என்னன்னு கேட்க மாட்டியோ?
மாமா வாயாடி நீங்கள் யாரும் இருக்காங்களா என்ன? வேறு யாரும் லைனில் இருக்காங்களா?
இவளை நேரில் இல்லை நீ என்ன விளையாட்ட பண்ணிட்டு இருக்க நீ?
பின்ன என்ன பேர் சொல்லி ஒழுங்கா கூப்பிடுங்க. அப்படி தானே கூப்பிட்டியா? அப்புறம் என்ன புதுசாக வாயாடி?
வாயை குறைச்சி பேசணும்ல, ரொம்ப பேச அதுக்கு தான்.
அப்படி தான் பேசுவேன். ஒழுங்கா கூப்பிடுங்க. எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுங்க.
இங்கே எப்படி கூப்பிடணும்?
கல்யாணம் முடிஞ்ச பிறகு எப்படி கூப்பிடுவீங்க? அப்படி கூப்பிடுங்க.
அப்படிலாம் கூப்பிட முடியாது.
அப்படி கூப்பிட்டா தான் நான் பேசுவேன்.
வசமாக சிக்கிட்டியாடா நீ. சொன்ன மாதிரி தானே நடக்குது. தாலி கட்டி நான் என்ன பாடுபட போகிறேன்? நான் என்ன பாடுபடுத்துகிற பாரு.
மாமா
மாமா தான் சொல்லு.
போங்க, நான் வைக்கேன்.
என்னாச்சு?
நீங்கள் கூட மாட்டேங்கிங்களா?
இந்த பாடுபடுத்துறதுக்கு நீ நேரில் இருந்திருக்கணும் என்கிட்ட. நல்ல மடியில் நாலு கூட நறுக்குன்னு வச்சுருப்பேன்.
அதனால தான் நீங்கள் அங்கே இருக்கும்போது பேசுதேன். இல்லாட்டா நீங்கள் அடிச்சிருவிய. சொல்கிறீங்களா வைக்கட்டா?
என்ன மச்சான் சொல்லுதான்? வேற எதுவும் பேர் வச்சிருக்கீங்களா? அதானே, என்ன மச்சான் சொல்லி கூப்பிட சொல்லுதான்? எங்க மேலே நந்தினி தானே கொடுப்பிய?
உங்கள் முன்னாடி நந்தினி தான் கூப்பிடுறது, அப்படி தான் வருது. அது சில நேரம் அவள் கோவப்பட்டான்னா சமாதானப்படுத்துவேன்.
சரி சொல்லுங்க மச்சான், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கோவப்பட்டா நாங்களும் அப்படியே சொல்லி சமாதானப்படுத்திக்கிறோம்.
லூஸாக பவி நீ. அவன் முன்னாடி அவன் ஏதாட்டும் சொல்லி சமாதானப்படுத்துவான்.
சும்மா இருடா மச்சான், சொல்லுங்க மச்சான்.
மாமா
வை நந்தினி, நான் பிறகு கால் பண்ணுறேன் வை.
முடியாது. இப்போ நீங்கள் சொன்னால் தான் நான் வைப்பேன். இல்லை நான் பிறகு கால் பண்ணால் எடுக்க மாட்டேன்.
என்ன பாடுபடுத்துகிற பாருடா. மிஸ்ஸஸ் தரதான் சொல்லு.
ஓகே மாமா, வைக்கட்டா? அப்புறம் பண்ணுங்க.
என்ன செய்ய அவனை? நான் பிற பண்ணுதேன்னு நான் சொன்னேன். ஆளை பேரு வை.
சரி, டென்ஷன் ஆகாதீங்க, சாப்பிட்டு பிறகு பண்ணுங்க.
சரி வை.